Hi friends, welcome to Jemi Pets. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஆயிரக்கணக்கான ஆடுகள் விற்பனை பண்ணுற ரெட்டேரி ஆட்டு சந்தை தான் பார்க்க போகிறோம். கை நிறைய பணம், ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு தொழில், கால்நடை வளர்ப்பு மூலமாக பல கோடிகள் வியாபாரம் நடக்கிற ஒரு இடத்தை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு விவசாயம் செய்கிறது ரொம்ப கடினமான வேலை. அதே போல் விவசாயம் சார்ந்த கால்நடை வளர்ப்பும் மிக கடினமான ஒரு வேலை. அப்படி மிக கடினமாக வேலை செஞ்சு ஒரு ஆடை வளர்த்து அதை சந்தையில் கொண்டு கொடுத்து அதன் மூலமாக பணத்தை வாங்கி கையில் எண்ணும்போது வர ஆனந்தம் இருக்கு இல்லையா, அதுக்கு அளவே கிடையாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான ஒரு வியாபாரம் நடக்கிற ஒரு கால்நடை சந்தையை தான் நம்ம சேனலில் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம்.
17
ஹலோ நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சென்னை ரெட்டேரி அப்படிங்கிற பகுதிக்கு தான் வந்திருக்கோம். இந்த ரெட்டேரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூருக்கு பக்கத்தில். இந்த பக்கம் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்மிடிப்பூண்டி வழியாக வரும்போது புழலுக்கு பக்கம் தாண்டி, இந்த பக்கம் நீங்கள் கோயம்பேடுலேருந்து வர்றீங்க அப்படின்னு சொன்னாக்கா மாதவரம் பிரிட்ஜு தாண்டி. ஸோ இந்த மூணு இடத்துக்கும் நடுவில் ரெட்டை ஏரி அப்படிங்கிற ஒரு பகுதி அமைஞ்சிருக்கு. நம்ம இன்னைக்கு அந்த ரெட்டை ஏரியில தான் இப்போ நின்றுட்டு இருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இவ்வளோ நேரம் பார்த்த ஒரு பரபரப்பான வீடியோனுடைய முக்கியமான பாயிண்ட் இதுதான். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் நடக்கிற ஒரே ஆட்டுச்சந்தை இதுதான். மிக பிரபலமான ஆட்டுச்சந்தை. வார வாரம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை 2 நாள் இந்த சந்தை கூடுது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா இப்படி வடநாடுகள்ல இருந்து எல்லா ஊர்ல இருந்தும் ஆடு வந்து இங்கே கொண்டு வராங்க. ஒரே நாள் பல ஆயிரக்கணக்கான ஆடுகள் வந்து விற்பனை ஆகுது. பல கோடிக்கணக்கான பணம் வந்து வியாபாரம் நடக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. இது வரைக்கும் இந்த மார்க்கெட்டுக்கு நீங்கள் விசிட் பண்ணலை, இது வரைக்கும் இந்த மார்க்கெட்டை பற்றி கேள்விப்படலை அப்படின்னா என்னுடைய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து மார்க்கெட்டுக்குள்ளாடி வந்துட்டோம். காலையில் சரியாக நான் வந்திருக்கிறது இப்போ வந்து 6 மணி. கொஞ்சம் சம்மர் டைம்னால 6 மணிக்கு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. பாருங்கள், நிறைய ஆடுக்கள். ஆடுனா எப்படி கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டம் கூட்டமாக வேனில் ஏற்றிட்டு, டாடா ஏஸ், கூண்டு வண்டி, பெரிய லாரி அப்படி ஏற்றி கொண்டு வந்துடுறாங்க. அதிகாலையிலேயே 3 மணி 4 மணிக்கெல்லாம் கொண்டு வந்து லோடு இறக்கிறாங்க. முத நாளே வந்து அங்கே வந்து இருக்குது அந்த ஆடு கட்டுறதுக்கான வசதிகள்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அங்கேயே கட்டி போட்டுடுறாங்க. ஸோ ஒரு 4 மணிக்கு மேலே வந்து ஜனங்க வர ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால பொதுமக்கள் நிறைய பேர் வந்து ஆடு வாங்க வருவாங்களாம். ஸோ வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கறிக்கடையில் பயன்படுத்துகிற கறி ஆடு வாங்குறதுக்காக நிறைய கறிக்கடை வச்சிருக்கிறவங்க அதிகமாக வருவாங்களாம். ஸோ பாருங்கள், இது எல்லாமே ஒரே ஒரு வியாபாரி கொண்டு வந்திருக்கிறாரு. எவ்வளோ கூட்டமாக கொண்டு வந்திருக்கிறாரு பாருங்கள். இந்த ஆடுங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்னோட ஒன்றை வச்சு கயிறு வச்சு கட்டிக்கிறாங்க. ஏன்னா ஒரு கடை ஆடு, ஒருத்தருடைய ஆடு, ஆடு மாறி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வரிசையாக ஒரே கயிறுல எல்லா ஆடையும் கோர்த்து கட்டிக்கிறாங்க. அதை வரிசையாக நிற்க வச்சுக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஆடு வந்து தவறி வேறு ஆடோட கலக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அவங்க கவுண்ட் பண்ணி எத்தனைங்கிறத கரெக்டாக கவுண்ட் பண்ணி கொண்டு வந்து இந்த மாதிரி மார்க்கெட்டில் வச்சுட்டு நிற்கிறாங்க. ஸோ ஆடு தேவைப்படுறவங்க நிறைய பேர் வந்து அவங்கக்கிட்ட விலை பேசி வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப பரபரப்பாக இருக்குது சந்தை. காலையில் 7 மணிக்கே இந்த அளவுக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய வியாபாரம் நடந்துகிட்டே இருக்குது. நம்மளுடைய வீடியோவில் பிகினிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா பணம் என்றதை போட்டிருப்பேன். அந்த மாதிரி தான் எங்கே பார்த்தாலும் பணம் பணம் பணம், ஆடு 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 எல்லாமே பயங்கரமான பிஸ்னஸ்ஸு. ஸோ கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப விவசாயம் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் ரொம்ப சிரமப்பட்டு வளர்க்குறோம். ஆனால் அது வந்து கை நிறைய பணமாக மாறும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. ஸோ நம்மளுடைய வியாபாரிகளும் சரி விவசாயிகளும் சரி, இந்த ஆடு விற்பனை ஆகும்போது அவங்களுக்கு நிறைய பணங்கள் வந்து சேருது. அது ஒரு வகையில் பெரிய மகிழ்ச்சி அவங்களுக்கு தரும். பெரும்பாலும் இங்கே வந்து வியாபாரிங்க வாங்கி விற்கிறவங்க நிறைய பேர் வராங்க. ஒரு சிலர் மட்டும்தான் நேரடியாக வளர்க்குறவங்களும் எடுத்துகிட்டு வராங்க.
கொஞ்சம் ஆடு கொண்டு வந்திருக்கவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கலர் அடிச்சுக்கிறாங்க. தன்னுடைய ஆட்டுக்கு ஒரு அடையாளத்தை கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னா இங்க வந்து ஆயிரக்கணக்கான 10,000 30,000 40,000 ஆடுகள் வந்து ஒரு நாளைக்கு விற்பனை ஆகுது. அதனால நம்மளுடைய ஆடு கொண்டு வரும்போது மிஸ் ஆயிடக்கூடாதுங்கிறதுனால ஆட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு என்ன அடையாளம் தேவைப்படுதோ அந்த அடையாளத்துல வந்து ஒரு கலர் வச்சு அடிச்சுக்கிறாங்க. இது வந்து கெடா அப்படியே இங்கேயே கொடுத்துருக்காங்க. இங்க வந்து முத நாள் வரக்கூடிய ஆடுகள்லாம் இங்கே கட்டி வச்சுப்பாங்க. ஸோ இதுக்கு சம் அமௌண்ட் கலெக்ட் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆடு வாங்க வரீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக என்ட்ரி ஆகி விசாரித்து, விலை விசாரித்து, பேரம் பேசி நிறைய மார்க்கெட் ஃபுல்லாக சுற்றி பார்த்து உங்களுக்கு ஒரு ஆடு பிடிச்சிட்டிங்க அப்படின்னா பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் வெளியில் போகும்போது வெளியில் வந்து ஒரு கமிட்டி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆட்டுக்கு வந்து 50 ரூபாய் நீங்கள் கொடுத்துட்டு தான் வெளியில் ஆடு எடுத்துகிட்டு போகணும். ஸோ அது வந்து இதை ஒருங்கிணைக்கிறவங்க, இதை ஆர்கனைஸ் பண்ணுற அவங்களுக்கு வந்து அந்த செலவுக்கு அது பயன்படும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், பணத்தை எண்ணுறாரு ஒரு வியாபாரி. எல்லாமே ஒரு ஆடு பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக நான் இன்னைக்கு பார்த்தது வரைக்கும் ஒரு ஆடுங்கிறது எல்லாமே 12,000த்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 10,000த்துக்கு ஒரு சில ஆடுகள் இருக்குது. குட்டிங்கள்லாம் 4,000 ரூபாய் 5,000 ரூபாய் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நாட்டு ஆடுகள் அதிகமாக இருக்குது. அப்படி நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளாடி வந்து இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க தனித்தனி ஆடு. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டிலே பக்கத்தில் நியர்பை கும்மிடிப்பூண்டி இந்த மாதிரி வந்தவாசி இந்த பக்கத்துலேருந்து அதிகமாக வந்திருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் தூரம் அப்படியே நீங்கள் நடந்து போனீங்க அப்படின்னு சொன்னால் ஆந்திராவிலேருந்து ஆடு நிறைய கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. மேக்சிமம் இங்கே பார்த்தீங்கன்னா வடநாட்டுக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. மகாராஷ்டிராக்காரங்க இருக்காங்க, ஆந்திராக்காரங்க இருக்கிறாங்க. இப்போ நிறைய வியாபாரிகள் வந்து ஆந்திரால இருந்து தான் வராங்க. நிறைய பேர் தெலுங்கு பேசுகிறாங்க. இந்த மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப காரச்சாரமான ஒரு விவாதங்கள் நடக்குது. விலை பேசுறது கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. ஒரு வித்தியாசமான ஒரு கிராம சூழலை அப்படியே உருவாக்கி கொடுக்குறாங்க. நம்ம இதெல்லாம் கிராமத்தில் தான் பார்த்துருப்போம். சென்னை சிட்டியில் இப்படி ஒரு பகுதி இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமலே போயிடும். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சென்னை மாநகரம் முழுவதும் எவ்வளோ ஆடுகள் வந்து சண்டே ஆனால் வெட்டப்படுது. அதுக்கு எங்கேருந்து சப்ளை ஆகுது, எந்த ஊர்லேருந்து வருது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், இங்கே தான் இந்த ஆடுங்கள்லாம் அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய இடம். பேரம் பேசுகிறாங்க பாருங்கள். படியலை அப்படின்னா பணத்தை திருப்பி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் பேசி எடுத்து திரும்ப ஒரு 1000 500 சேர்த்து கொடுத்து அதை வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ நான் இந்த பார்க்கும்போது இந்த வியாபாரத்தில் ஆடு பேசின காசு வந்து அவங்க ஒரு 1000 ரூபாய் கம்மியாக கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்தாங்க பணத்தை. அதுக்கப்புறமா அவர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ நம்ம வந்து இந்த நாட்டு ஆடுகள், தமிழ்நாட்டு ஆடுகள் எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்து கொஞ்சம் தூரம் போயாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் செம்மறி ஆடுகள்லாம் இருக்குது. இது பாருங்க, அருமையான நாட்டு ஆடுங்க, சின்ன ஆடுங்க. நீங்கள் இதை எடுத்துட்டு கொண்டு போய் வளர்க்கலாம், அல்லது கறிக்கு வாங்குறாங்களான்னு தெரியல. இதை பார்த்தீங்கன்னா குட்டி ஆடுங்க தான். எடுத்து கொண்டு போய் நல்லா 6 மாதம் வளர்த்து நல்ல சேல்ஸ் பண்ணால் நல்ல வருமானம் இருக்கும். யார் யாருக்கெல்லாம் இட வசதி இருக்குது, ஆடு வளர்ப்பில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. உங்களுக்கு நல்ல நல்ல ஆடுகள் ரொம்ப ரொம்ப கலெக்ஷன் இருக்குது, செலக்ட் பண்ணலாம். இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, செம்மறி ஆடு, செம்மறி ஆடு இங்கே விற்கிறாங்க. இப்போ செம்மறி ஆடும் அதே மாதிரி தான் வரிசையாக கயிறு கட்டி மந்த மந்தையாக தனித்தனியாக நிறுத்தி இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து பெட்ஸ் வீடியோவே போட்டு போட்டு பழகுனதுனால இந்த ஆடுங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு பெட்ஸோடைய ஃபீலிங்ஸ் தான் வருது. ஆனால் இது வந்து ஒரு கறிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆடு. அதனால அதை கறியாக சாப்பிடும்போது டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அந்த முகத்தை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பெட்ஸோட ஃபீலிங்ஸ் தான் வருது. ஸோ அது நம்மளுடைய எண்ணம். ஆனால் வியூவர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக ஆட்டுக்கறி ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் ஆட்டுக்கறி பிடிக்குதோ எல்லாரும் இங்கே வந்து வாங்கிட்டு போங்க. ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு திருவிழாவோ அல்லது ஒரு உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் எடுத்துக்கிறீங்க, அப்போ ஒரு ஆடு தேவைப்படுது, நீங்கள் லோக்கலில் வாங்கினீங்கன்னா ரொம்ப விலை சொல்லுவாங்க. வாரம் ஆனால் வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை, அந்த 2 நாளில் நீங்கள் காலையில் இந்த சொன்ன இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான ஆடு நல்ல விலை கம்மியாக வாங்கிட்டு போயிடலாம். நீங்களே ஒரு ஃபங்க்ஷனை நல்லா செலிப்ரேட் பண்ணலாம். கல்யாணம், காது குத்து, எப்படிப்பட்ட ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் இங்கே வந்து ஆடு வாங்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஆடை வந்து இவங்க எப்படி கணிக்கிறாங்க, விலை நிர்ணயம் பண்ணுறாங்கன்னா, இந்த பாய் பாருங்கள், ஒவ்வொரு ஆட்டையும் அந்த வயிற்று பகுதியில் முதுகு பகுதியில் அதை பிடிச்சி பார்க்குறாரு. நான் கேட்டேன், எதனால அதை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், அதுலேயே அவங்க எடையை கண்டுபிடிச்சிடுறாங்களா, அந்த ஆடு எத்தனை கிலோ எடை வரும் அப்படிங்கிறத தெளிவாக கணிச்சிடுறாங்க. ஸோ அப்போ எத்தனை கிலோ காசு கொடுத்து வாங்கினா எத்தனை கிலோ கறி வரும், நமக்கு என்ன லாபம் நிற்கும் அப்படிங்கிறத அவங்க கணிச்சிடுறாங்க. கணிச்சிட்டு அதுக்கு தகுந்தபடி விலை பேசுகிறாங்க. ஸோ இங்கே ஆடு கொண்டு வந்திருக்கவங்க எல்லாமே கொஞ்சம் அதிகமாக தான் விலை சொல்கிறாங்க ஆரம்பத்தில். ஏன்னா இங்கே பார்கின் அதிகமாக நடக்கும்னு நினைக்கிறேன். அதனால எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு 10,000 ரூபா போதும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா ஆடை எடுத்த உடனே 10,000 சொல்கிறது இல்லை, ஒரு 14,000 15,000 அப்படி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பேரம் பேசி விலை குறைச்சி வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அந்த ஆடை பிடிச்சி பார்க்குறது வந்து ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. எல்லாருமே அந்த முதுகு பகுதியை பிடிச்சிட்டு அதை வச்சே கண்டுபிடிச்சிடுறாங்க, எத்தனை கிலோ இருக்குது அப்படிங்கிறது, அது ஆரோக்கியமாக இருக்கா அல்லது நல்ல கறி இருக்குதா அப்படிங்கிறது அதுலேயே தெரிஞ்சிருது அவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு அனுபவம் தான், எக்ஸ்பீரியன்ஸ் தான், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவம் இன்னைக்கு நமக்கு. ஸோ வியூவர்ஸ் உங்களுக்கும் இது ஒரு நிச்சயமாக பலனுள்ள வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சென்னைக்கு அருகேல புழல் ஜெயில் இருக்குது பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் மாதவரம் பிரிட்ஜுக்கு பக்கத்தில் கொளத்தூர் பக்கத்தில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த பகுதியோட பேர் வந்து ரெட்டேரி சொல்கிறாங்க. ரெட்டேரி ஆட்டுச்சந்தை அப்படின்னு சொன்னாலே கேட்டாலே உங்களுக்கு அந்த லொக்கேஷனை சொல்லிடுவாங்க. ரொம்ப அருமையான பகுதி இது. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா வழிகளிலிருந்தும் வர்றதுக்கு பைபாஸ் வசதிகள் இருக்குது. ரொம்ப ஈஸியாக இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து சேரலாம். ரெண்டாவது டிராஃபிக் இருக்காது காலையில் வரும்போது. ஸோ பைபாஸில் நீங்கள் தாம்பரத்துலேருந்து வந்தீங்கன்னா கூட ஸ்ட்ரைட்டாக வந்துடலாம். இந்த பக்கம் சிட்டி சென்னையிலேருந்து திருவொற்றியூர் பக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா கூட பைபாஸில் ஸ்ட்ரைட்டாக வந்துடலாம். கும்மிடிப்பூண்டியிலேருந்து வந்தாலும் நேரடியாக உங்களுக்கு மெயின் பைபாஸ்லேயே நீங்கள் வந்துடலாம். எல்லாருமே வந்து போகிறதுக்கு டிராஃபிக் இல்லாத ஒரு பகுதியில் தான் இந்த ஆட்டுச்சந்தை அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற யார் யாரெல்லாம் ஆட்டுச்சந்தை புதுசாக பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த சந்தைக்கு ஏற்கனவே வந்திருக்கீங்க, ஆடு வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இது போல் நிறைய அறியாத தகவல்கள், இன்னும் ஜனங்களிடத்தில் போய் சேராத நிறைய சந்தைகள், நிறைய விலங்கு சம்மந்தமான, பறவைகள் சம்மந்தமான எல்லா விதமான வீடியோக்களையும் நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக நான் வந்து போட போகிறேன். ஸோ தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இதனுடைய செகண்ட் பார்ட்டில் நம்ம இங்கே நிறைய பேர்கிட்ட பேட்டி எடுத்திருக்கிறோம். அதை நம்ம வந்து செகண்ட் பார்ட்டாக இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும்தான் இந்த சந்தையை பற்றி நம்மளோட சேனலில் சொல்லியிருக்கிறோம். வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொருத்தரும் பேசுகிறது அவங்களுடைய அனுபவத்தை பற்றி பகிர்ந்திருக்காங்க. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரைக்கும் முழுமையாக அந்த வீடியோ பார்த்ததற்காக நன்றி. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
விற்க வந்திருக்கீங்களா? யூடியூப்ல பேச முடியுமா? பேசுறீங்களா?